ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மோஜோஸ் டைரி யூடியூப் சேனல். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடையிலேருந்து ஒரு ஒன் கேஜிக்கு பப்பாளி வாங்கிட்டு வந்திருந்தாங்கங்க. அது இன்றைக்கி தான் மூணுமே சேர்ந்தாப்பில் பழுத்திருந்துச்சு. ஒன் கேஜியில் மூணு பப்பாளி இருந்துச்சு. இப்போ இப்போது பெரிய அளவில் இருக்கிற அந்த பப்பாளியை பார்க்க முடியல. எங்கள் ஊர் கடைகளில் விற்கப்படுற இந்த பப்பாளி எல்லாமே அந்த கடைக்காரரோட தோட்டங்களில் விளைஞ்ச பப்பாளியாக தான் இருக்கும். நான் இதோட கலரை பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு, ஏன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்ன குட்டி தான் நாங்கள் ஒரு பப்பாளியை பார்த்தோம். அது வந்து ஆரஞ்சு கலரில், டார்க் ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. கொஞ்சம் ரெட்டுன்னு கூட சொல்லலாம், அப்படி இருந்துச்சு. உள்ள விதைகளே இல்லை. ஆனால் இந்த பப்பாளி வந்து கொஞ்சம் மஞ்சள் கலர்லேயும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி நல்லா இருந்தது. ஆனால் உள்ளே நிறைய விதைகள் இருந்துச்சு. அப்போ அந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த எல்லோ வித் ஆரஞ்சு கலரில் இருக்கிறது தான் நாட்டு பப்பாளி அப்படின்னும், அந்த ஆரஞ்சு வித் ரெட் கலரில் இருக்கிறது ஹைப்ரிட் பப்பாளி அப்படின்னும் சொன்னாங்க. அது எப்படின்னா அதுக்குள்ளே சீடே இருக்காது. நமக்கு தெரியும் நாட்டு பப்பாளியில் வந்து எப்போவுமே சீடு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அது ஹைப்ரிட் பப்பாளி, அதில் கொஞ்சம் ஒரு சீடு கூட இல்லை. அதுவும் இல்லாமல் அப்படி சீடு ஒரு சில பழங்களில் இருந்துச்சுன்னா அதோட முளைப்பு திறன் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த நாட்டு பப்பாளியில் இருக்கிற அந்த அந்த பழத்துக்குள்ளே இருக்கிற அந்த விதையே முளைச்சி இருக்குது. ஆனால் இப்படி நான் ஹைப்ரிட் பப்பாளிலலாம் நான் பார்த்தது கிடையாது. இந்த நாட்டு பப்பாளியில் பழத்துக்குள்ளேயே அந்த விதை முளைச்சிருக்குன்னா இதோட முளைப்பு திறன் எப்படி இருக்கும்னு பாருங்கள். நம்ம ஹைப்ரிட் பப்பாளி இனிமேல் வாங்கவே கூடாது. இந்த மாதிரி நாட்டு பப்பாளியை தான் நம்ம சாப்பிடணும். இதுதான் உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த சம்மரில் கண்டிப்பாக நம்ம உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கனிகளை கனிகள் காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டே ஆகணும். இல்லைன்னா இந்த சூரியன்கிட்ட நம்மளால் ஃபைட் பண்ண முடியாது. நாங்கள் சரி இது அவ்வளோத்தையும் நம்ம கட் பண்ணி ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோங்க. ஆனால் எங்கெங்க இதோட கலர் எங்களை ரொம்பவே டெம்டிங் ஆக்கிருச்சு. சரி டேஸ்ட்டுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடுவோமே அப்படின்னு சாப்பிட்டு பார்த்தா ஜூஸ்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, இந்த டேஸ்ட்டே போதும், இந்த டேஸ்ட்டில் நம்ம ஜூஸ் பண்ணுறதுக்கெலாம் டைம் இருக்காது, சீக்கிரம் இது அவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடிக்கணுன்ற ஒரு தாட் மட்டும் தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு பப்பாளியும் நாங்கள் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பப்பாளி கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அது சாப்பிட்டாச்சு, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. கட் பண்ணுற ஆளுக்கு மட்டும் செகண்ட் பப்பாளி தான் கிடச்சிச்சு. அது கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த பப்பாளியை கட் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல். சாப்பிட்றத விட கட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அப்படி மெதுவாக பொறுமையாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு லாஸ்ட்டில் நான் உட்காந்து சாப்பிட்றேன், இப்போ உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச பீஸை எடுத்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு எப்போவுமே ஒரு பழக்கம் உண்டுங்க, ஏதாவது ஒரு விதைகளை பார்த்தா அதை கண்டிப்பாக நான் அதை வந்து மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சுருவேன். அது வளருதோ இல்லையோ, ஆனால் நான் அதை வந்து விதைச்சிட்டேன் அப்படின்ற ஒரு திருப்தியோடு நான் வந்து அந்த பழத்தை சாப் சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குங்க. உங்களுக்கும் இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.